அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டுருக்குங்க. அதுக்காகத்தான் நம்ம எல்லோருமே காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய இந்த பிரம்மாண்ட கும்பாபிஷேகத்துக்காக ஏராளமான பக்தர்கள் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறதாங்க நாம் பார்க்க போகிறோம். வருகிற ஜூலை ஏழாம் தேதி மகா கும்பாபிஷேக விழாவை ஒட்டி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தற்போது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருக்கீங்களா? முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் எந்த படை எத்தனை படை வீட்டிற்கு சென்றிருக்கீங்க? அதே போல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும், நீங்கள் முருகனுடைய பக்தர் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சுப்பிரமணியருக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்களா? இந்த கஷ்டமெல்லாம் எப்போ தான் தீரும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணி காத்துட்ருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரியான தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லப்படும். திருச்செந்தூர் முருகன் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வரக்கூடிய இந்த ஜூலை ஏழாம் தேதி மகா கும்பாபிஷேக விழா நடக்க இருக்குங்க. இதை ஒட்டி பெருந்திட்ட வளாக பணிகளும் பல்வேறு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. ராஜகோபுரம் புதுப்பிக்கக்கூடிய பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையாக இப்போது முடிவடைந்திருக்கு. அதே போல் கோவில் மேல்தளத்தில் இருக்கக்கூடிய மூலவர், சண்முகர், வள்ளி, தெய்வானை, பெருமாள், நடராசர் ஆகிய சுவாமிகளுடைய கோபுர விமான கலசங்கள் புதுப்பிக்கக்கூடிய பணியும், தங்க தகடுகள் ஒட்டக்கூடிய பணியும், கும்பாபிஷேகம் தொடர்பான மற்ற பணிகளும் முடியக்கூடிய தருவாயில் இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இதோட மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு யாகசாலை அமைப்பதற்காக ராஜகோபுரத்தின் கீழ்ப்பகுதியில் பூமி பூஜை செய்யப்பட்டு பந்தக்கால் நடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல எட்டாயிரம் சதுரடியில் பிரம்மாண்டமான யாகசாலை பந்தல் அமைக்கக்கூடிய பணியும் மும்முரமாக நடைபெற்று வந்திருக்குங்க. யாகசாலை பந்தல்ல எழுபத்தி ஆறு ஓம குண்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய இந்த ஒன்றாம் தேதி மாலையில் யாகசாலை பூஜைகள் தொடங்கி ஏழாம் தேதி அதிகாலை வர பன்னிரெண்டு கால யாகசாலை பூஜைகள் நடைபெறும். ஏழாம் தேதி காலை ஆறு பதினைந்து மணிக்கு மேலே ஆறு ஐம்பது மணிக்கு உள்ள ராஜகோபுர விமான கலசங்கள் சுவாமி மூலவர், சண்முகர், சயந்திநாதர், நடராஜர், குமரவிடங்க பெருமான் போன்ற பரிவார மூர்த்திகள் விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று வருது.
இதை ஒற்றி மூலவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டிருக்கு. பிறகு கோவில் உட்பிரகாரத்தில் செப்பு கொடிமரம் அருகில் இருக்கக்கூடிய கல்யாண விநாயகர் சன்னதி முன்பு கோவில் நிர்வாகம் சார்பில் த சிவாச்சாரியர்கள் தாம்பூலம் பெற்று கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்துவதற்கான அனுமதி பெற்று கொண்டிருக்காங்க. நிகழ்ச்சியில் கோவில் உள்துறை உள்ளிட்டவர்களுடன் கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் சிறப்பான ஏற்பாடுகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறதால பக்தர்கள் இதுக்கு ரொம்பவே காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜூலை ஏழாம் தேதி காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஆறு ஐம்பது மணி வரை குடமுழுக்கு நடக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் குடமுழுக்கு நடைபெறுகிறது. இதனால் திருச்செந்தூர் கோவிலுக்கு வரக்கூடிய லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் கோவில் கிரிப்பிரகார பாதை சீரமைப்பு, கடற்கரை சீரமைப்பு, கடல் அரிப்பு தடுப்பு சுவர் கட்டுமான பணிகள் இவையெல்லாம் முழு வீச்சில் நடந்து வருதுங்க. இந்த நிலையில் இந்த திருச்செந்தூரில் பக்தர்கள் ஏராளமான பேர் வந்து குவிந்து இந்த நிகழ்ச்சியை காண வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் பன்னிரெண்டு ஐந்து மணி முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை தோஷங்கள் இல்லா நல்ல முகூர்த்தம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நேரத்தில் கும்பாபிஷேகம் நடத்த அனுமதி வழங்கி உத்தரவிட வேண்டும் அப்படின்னு ஒரு சில கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கும்பாபிஷேக நேரம் தொடர்ந்து மேலும் என்ன மாதிரியான மாற்றங்களை பெறப்போகிறது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். குறிப்பிட்டு மேலும் இந்த திருச்செந்தூர் கோவில் பற்றிய என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு குடமுழுக்கு விழா இந்த நடைபெறும் அப்படின்னு இந்து அறநிலைத்துறை மூலமாக சொல்லப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து முந்நூறு கோடி நிதியும் ஒதுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. மேலும் இந்த திருச்செந்தூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய கோவிலில் சாதாரணமான நாட்கள்லேயே ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்படி கந்த சஷ்டியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் எப்போதுமே வருவாங்க. அந்த வகையில் அந்த கந்த சஷ்டியும் தாண்டி இந்த நேரத்தில் ஏராளமான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால இங்கே ரொம்பவே ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சமீபத்தில் இந்த கோவிலுக்கு போனீங்களா? அதாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போனீங்களா? அங்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை கவர்ந்தது? நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த இடத்துல மிஸ் பண்ணீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. குறிப்பிட்டு இந்த முருகப்பெருமான் மற்றும் குரு பகவான் காட்சி அளித்து வரக்கூடியது அருளக்கூடிய தலம் இந்த தலம் அப்படின்னு சொல்கிறதால முருகப்பெருமான் சிவபூஜை செய்யும் கோலத்தோடு காட்சியளிக்கும் சிறப்புமிக்க தலம் இந்த தலம் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானே தன்னுடைய திருக்கை வேளால நாழிக்கிணற்றை உருவாக்கிய தலம் இந்த தலம். அபிஷேகத்துக்கு பிறகு முருகனுடைய மேனியில வியர்க்கக்கூடிய அதிசயம் நடக்கும். இங்கு நடைபெறக்கூடிய இந்த கந்தசஷ்டி பெருவிழாவும் நிறைவு நாளான சூரசம்ஹார விழாவும் உலக புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லலாம்.
திருச்செந்தூரில் முடி காணிக்கை மண்டபம், நாழி கிணறு செல்லக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய மண்டபம், அறுபடை வீடுகளை ஒன்றாக பிரதிஷ்டை செய்து அறுபடை வீடுகளையும் ஒன்றாக ஒரே இடத்துல பக்தர்கள் தரிசித்து செல்வதற்கான ஏற்பாடுகள், பக்தர்கள் தரிசனத்திற்கு செல்லும் பாதையில் குடிநீர், கழிப்பிட வசதிகள் உள்ளிட்ட பணிகள் முந்நூறு கோடி மதிப்பில் மிக மிக சிறப்பாக செய்யப்பட்டு வரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதால ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்து கொண்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய கும்பாபிஷேகம் இந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறதால தான் ஏராளமான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னும் இது மேலும் சிறப்பை பெற்றிருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துட்டு வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த முருகன் நம்ம கைவிட மாட்டார் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கைங்க. எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் நாம் கடற்கரையில் கால்களை நினைத்துட்டு நாழி கிணற்றுல நாம் ஒரு முறை நினைத்துட்டு பிறகு முருகனை போய் தரிசிக்கும் போது உங்களை பிடித்த தோஷமெல்லாம் விலகி ஓடும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. ஏன் அப்படின்னா முருகப்பெருமானே தன்னுடைய வேல் கொண்டு மக்களுக்காக, தன்னுடைய பக்தர்களுக்காக, அவர்களுடைய தாகம் தீர்ப்பதற்காக முருகப்பெருமானே உருவாக்கியது அந்த நாழி கிணறு. போர் வீரர்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த நாழிக்கிணறு மிக மிக சிறப்பு பெற்றதுங்க. அதனால் இன்றைக்கும் அந்த நாழிக்கிணற்றில் நம்ம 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 நினைத்துட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லபடியாக நடக்கும், நமக்கு பிடித்திருந்த தோஷமெல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவுதான் கடற்கரைக்கு அருகில் இருந்தாலும் அந்த கிணற்றுல நன்னீராக வரக்கூடியது மிக பெரும் அதிசயங்க. இந்த அதிசயம் மட்டுமா திருச்செந்தூரில் எவ்வளவு அதிசயம் இருக்குங்க. அதாவது பன்னிரெண்டு கரங்களை போலவே அங்கே கொடுக்கக்கூடிய அந்த இலை விபூதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இலையில பன்னிரெண்டு நரம்புகள் இருக்கும். அந்த இலை விபூதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எங்கும் கிடைக்காத ஒரு சிறப்புமிக்க ஒரு இலை விபூதி நமக்கு அந்த பன்னீர் இலை விபூதி நமக்கு அந்த திருச்செந்தூரில் கிடைக்கும். எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் பௌர்ணமி நாளில் ஒரு நாள் முழு, அதாவது ஒரு முழு இரவு திருச்செந்தூரில் போய் தங்கி நீங்கள் அந்த முருகப்பெருமானை பார்த்துட்டு வாங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பௌர்ணமி ஒளியில் இருந்துட்டு முருகனை தரிசிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் அடையாத புண்ணியத்தை அடைகிறோம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அப்படிப்பட்டது தான் இந்த அறுபடை வீடுகளில் எந்த படை வீட்டிற்கும் இல்லாத சிறப்பை பெற்ற திருச்செந்தூர் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இல்லாத சிறப்பு அப்படின்னா என்ன? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. குன்றே இல்லாத கடற்கரையை நோக்கி அமைந்த ஒரு திருத்தலம் தான் இந்த திருச்செந்தூர். நீங்களும் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் குடமுழுக்கு விழாவை பற்றிய ரொம்ப சிறப்பான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.